அதாண்டி நான் எவ்வளவு பெரிய தியாகம் பண்ணிருக்கேன்னு உன்னால புரிஞ்சுக்க முடியல எனக்கு பிடிக்குதோ இல்லையோ உன்ன நாலு பேர் தப்பா பேசக்கூடாது அம்மாங்கிற ஒரு தூய்மையான ஸ்தானத்தை நீ அடையணுமேங்கிற காரணத்துக்காக என்னுடைய ஆசா பாசங்களை எல்லாம் தள்ளி வச்சுட்டு இவ்வளவு பெரிய தியாகம் பண்ணிருக்க பாரு அவங்களால புரிஞ்சுக்க முடியல போதை நிறுத்துங்க மாமா சும்மா தியாகம் தியாகம் சொல்றீங்களே எது மாமா தியாகம் கை கால் சொல்லி வைத்திய கிட்ட போனா அவன் சொல்லு கெடுத்து விடுவான் அதுக்கும் இப்ப நீங்க பண்ண காரியத்துக்கும் என்ன மாமா வித்தியாசம் இருக்கு இப்ப என்ன சொல்லு கெடுத்தாங்க என்னமா ஒரு புருஷன்காரன் தான் பொண்டாட்டி மேல ஆசைப்பட்டு போலாம் இல்ல தன்னோட ஆசையை தீர்த்துக்க போலாம் இது ரெண்டும் இல்லாம அனுதாபத்துல வந்தேங்குறீங்களே இத விட குடும்பம் ஒரு பொண்ணுக்கு வேற என்ன மாமா இருக்க முடியும் இதுக்கு பேருதா புனிதமான தம்பத்தியமா இல்ல தியாகமா தியாகம் உங்கள கையெடுத்து கும்பிடுறேன் மாமா என்ன வாழ்நாள் புற இப்படி தனியாவே படுக்க வச்சிருக்க நான் சந்தோஷமா ஏத்துக்குறேன் ஆனா இன்னொரு தடவை தியாகம் பண்றேன்னு தயவு செஞ்சேன் பக்கத்துல வராதீங்க அத என்னால தாய்க்க முடியாது

சரி நீ போ. <Noise/> <Noise/> மாமா உங்களது மாமா மாமா எவ்வளவு நேரம் ஆனாலும் நீங்க பாத்ரூம்ல தூங்க முடியாது உள்ளதான் வந்தாகணும் மொழி தெரியாத ஒரு பொண்ணு வழி தெரியாம கடவீதியில அம்போ நின்று இருந்தா அவளை யதார்த்தமா கடை கூட்டு போய் நேந்திரங்கா பொரியல் நேந்திரங்கா வத்தல் நேந்திரங்கா பழம் வாங்கி கொடுத்தேன் இது ஒரு சாதாரண விஷயம் இது உன் தம்பி பாத்துட்டு வந்து பெரிய சமாச்சாரம் மாதிரி ரிப்போர்ட் பண்ணி நீ ஒரு பெரிய விசாரணை மாதிரி இந்நேரத்துல பாத்ரூம் போக விடாம என்ன கேட்க வந்தா எப்படி நான் இப்ப அதை கேட்கறதுக்காக உங்களை கூப்பிடல மாமா வேற விஷயம் பேசணும் அதக்கே கூப்பிடலையா வேற எதுக்குமா கூப்பிட்ட வர வர என்னால நீ அனுபவிக்கிற கஷ்டங்களை பாக்கும்போது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு மாமா தயவு செஞ்சு நீங்க ஒரு சின்ன வீடு வச்சுக்கங்க சின்ன வீடு வச்சுக்கிறதா நீ என்ன பேசுற யாருக்கிட்ட பேசுற இதெல்லாம் புரிஞ்சுட்டு தான் பேசுறியா ஒரு குடும்ப பொம்பளை வாயில இப்படி ஒரு வார்த்தை வரலாமா இருக்கிற வீடை இடிக்கிறத விட புதுசா ஒரு வீடு கட்டிக்கிறதுல தப்பில்ல மாமா இன்னொரு நாலு நாள் நீங்க அத கேரளா பொண்ணு பின்னாடி சுத்தி அத நாலு பேர் பார்த்தாங்கன்னா அந்த பொண்ணோட வாழ்க்கை அநியாயமா சீரழிஞ்சு போயிடும் என் புருஷன் இன்னொருத்தன் பொண்டாட்டிய கெடுத்துட்டாரு விட இன்னொரு பொண்ண பொண்டாட்டி மாதிரி வச்சிருக்காருன்னு பேர் வந்தா அது கொஞ்சம் கௌரவமா இருக்கும் நீ ஆயிரம் சொல்லு என்னதான் இருந்தாலும் ஒரு குடும்ப பொண்ணு வாயில இருந்து இப்படி ஒரு வார்த்தை வரத என்னால ஜீரணிக்கவே முடியல கண்ணகியும் ஒரு குடும்ப கும்பலதான் மாமா அவ வீட்டுக்கு போகணும் சொன்னதும் அவளே கொண்டு போய் விடலையா நீ சொல்றதெல்லாம் நியாயமா தான் இருக்கு ஒரு நல்ல பொண்டாட்டி நல்ல புருஷனுக்காக எப்பேற்பட்ட தியாகத்தையும் செய்வா அப்படிங்கிற ரீதியில சொல்ற ஆனா சின்ன வீடு வைக்கிறது நினைச்சுண்ணி கிடைச்சு இதெல்லாம் கதைக்கு ஓகேமா நடைமுறைக்கு சாத்தியமா என்ன நடக்காதது எதுவும் கதையா வராது மாமா எனக்கு டிபி கேன்சர் இந்த மாதிரி ஏதாவது கொடுமையான வியாதி இருந்தா நானே உங்களுக்கு இன்னொரு பொண்ண பார்த்து ஓரறிய கல்யாணம் பண்ணி வச்சு தானே ஆகணும் எனக்கு அது மாதிரி ஒரு குறை இருக்கிறதா நான் நினைச்சுக்கிறேன் சிச்சி உனக்கு எந்த குறையும் இல்ல பாக்கியலட்சுமி டிபி கேன்சர்னு நீயே எதுக்கு உன்ன போய் தப்பா நினைச்சிட்டு இருக்கிற

இங்க பொது நம்பர் வந்து ஆறு மாசத்துக்கு ஆச்சு இப்ப வந்து பழைய நம்பரை கேட்டால் யாருக்கு ஞாபகம் இருக்கும் என்ன யாரை கேட்டாலும் மரகதாம்பால் வயசு ஐம்பத்தஞ்சு தெரியலங்கிறீங்க காலையிலேருந்து அழைஞ்சி அழிஞ்சுல வேற பெட்ரோல் தீர்ந்து போச்சு பெட்ரோல் பங்கு பக்கத்துல தான் இருக்கு அது வேணா சார் மரகதாம்பால் வயசு ஐம்பத்தஞ்சு கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி பாருங்க தேவையில்லாதுலாம் யோசனை பண்ணி யோசனை பண்ணி மண்டையை பாரு போய் வேலையை அக்கா கூப்பிடுறாங்க விஷயங்க பழைய நம்பர் என்ன சொன்னீங்க பதினெட்டு என் பின்னடி வாங்க பழைய பாத்திரம் புடவை பழைய பாத்திரம் பழைய பாத்திரம் புடவை வா இங்கே இருக்க நீங்க மட்டும் வாங்க வாங்க உட்காருங்க நான் பார்க்க வந்தது மரகதாம்பாள் வயசு ஐம்பத்தஞ்சு சும்மா அதே பாட்டு பாடிட்டு இருக்கீங்களே ரெண்டு நிமிஷம் உட்காருங்க நான் இப்ப வந்துடுறேன் இருப்பா உன் சமாச்சாரமா வருது நீங்க எதுக்கு பணம் கொடுக்குறீங்க நீங்க சொல்ற மரகதாம்பாள் வயசு ஐம்பத்தஞ்சு எங்க பாட்டி அவங்க தான் கடன் வாங்கினது அது அவங்களால கட்ட முடியல சோ நான் தான் கட்டி ஆகணும் நீங்க பேங்க் ஆஃப் மைசூர்ல இருந்து வரீங்க நான் வழியிலே கண்டுபிடிச்சிட்டேன் இந்த முந்நூறு ரூபாய முதல் தவணையா வச்சுக்கோங்க மாசம் மாசம் என்னால எவ்வளவு கட்ட முடியுமோ கட்டி கூடிய சீக்கிரம் உங்க கடன் அடைச்சிடுறேன் ஓகே இந்தாங்க இதை பாருங்க நான் வசூலுக்கு வந்தவன் தான் ஆனா அதுக்காக மனிதாபமானமே இல்லாதவன் இல்லை குடும்ப சூழ்நிலை ஒரு மாதிரியா இருக்குன்னு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நான் நேரம் எங்க மேனேஜர்கிட்ட போய் பேசி மூணு மாசமோ அல்லது ஆறு மாசமோ உங்களுக்கு டைம் வாங்கி கொடுத்துருப்பேன் அதை விட்டுட்டு வீட்டில் இருக்கிற பழைய பேப்பர் புடவை அது இதுன்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டு சே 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 என் ஹார்ட் ரொம்ப ஃபீல் பண்ண வைக்கிறீங்களே சார் தற்சமயம் எனக்கு உத்தியோகம் கிடையாது நீங்க மூணு மாசம் ஆறு மாசம் டைம் வாங்கி கொடுத்தாலும் நான் மறுபடியும் இந்த வேலை தான் செய்யணும் புடிங்க உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு அடுத்த வேற சோராட்ட கூட இல்லாம எல்லா பாத்திரத்தை தூக்கி போட்டுட்டியா அவனுக்கு பாட்டி வாழ்க்கையில பெரிய சொத்து நம்பிக்கையும் நானே முந்தா கடன் கொடுத்தவங்க நம்ம வீட்டு வாசப்படிய தேடி வந்திருக்காங்க நம்ம கௌரவத்தை நாம காப்பாத்திக்க வேண்டாமா அதை விட சோரா முக்கியம் என்னாச்சு இவ்வளவு சின்ன வயசுல எவ்வளவு பெரிய வார்த்தைகளை பேசுறீங்க எனக்கு பாத்திரம் போனாலும் உனக்கு பணம் கிடைக்குதுல அப்புறம் ஏன் பேச மாட்டேன் தப்பு பாட்டி நெல்ல கொட்டினா அள்ளிரலாம் ஆனா சொல்ல கொட்டினா அள்ள முடியுமா நம்ம இன்னைக்கு கடனை ஏமாத்திடலாம் ஆனா நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்க இந்த நாட்டுல எத்தனையோ பேர் இருக்காங்க அவங்க நாளைக்கு பேங்க்குக்கு போய் பேங்க்ல கடன் கேட்டா கொடுப்பாங்களா இப்ப என்னாச்சு உங்க புடவை மட்டும் சிகப்பு உங்க சிந்தனை கூட சிகப்பா ஐ மீன் ரெவல்யூஷன் சொல்ல வந்த பாட்டி அன்னைக்கு நம்ம பேங்க்ல கடன் வாங்க போகும்போது பேங்க்காரங்க காபி கொடுத்தாங்க ஞாபகம் இருக்கா ஆமா இன்னைக்கு அவங்க வசூல் பண்ண வந்திருக்காங்க அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு டம்ளர் மோர் கொடுக்கலன்னா மரியாதையா இருக்காது போய் மோர் எடுத்துட்டு வாங்க நீங்க உட்காருங்க நீங்க பேசுறதே எஸ்பி சைலஜா பாடுற மாதிரி அவ்வளவு ஒரு குளிர்ச்சியா இருக்குங்க உங்களை பார்த்தா நல்லா படிச்ச மாதிரி இருக்கு நான் கூடி சீக்கிரம் உங்களுக்கு ஒரு உத்தியோகத்துக்கு ஏற்பாடு பண்றேன் நோ மிஸ்டர் மதன் இந்த காலத்துல லேடிஸ் உத்தியோகத்துக்கு போனோம்னா ரெண்டு குவாலிஃபிகேஷன்ஸ் வேணும் ஒண்ணு அழகு இருக்கணும் அது எனக்கு ஏதோ சுமாரா இருக்குன்னு வைங்க ரெண்டாவது அங்க இருக்கிற மேனேஜர் மாதிரி பெரிய ஆஃபீஸஸ் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனோம் அதாவது சாயங்காலம் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஓவர் டைம் இருக்குது டைப் பிடிக்கணும்னு சொல்வாங்க அதெல்லாம் எனக்கு பிடிக்காது ஏற்கனவே 1000 ரூபாய் சம்பளத்துல ஒரு ஆபீஸ்ல வேலை பாத்துட்டு இருந்தா இந்த அனுபவத்தினால தான் அதை விட்டுட்டு வந்துட்டா இப்போ அக்கம் பக்கத்துல இருக்க சின்ன சிறுசுகளுக்கு டியூஷன் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன் அதை வச்சு தான் குடும்பம் ஓடிட்டு இருக்கேன் இந்த நிலமையில நான் வேற உங்களுக்கு செலவு வைக்கிறேன் நோ இட்ஸ் ஓகே தேங்க் யூ ஏன் பானே